பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து தன்னுடைய கடைசி நேரம் வரைக்கும் போரை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஒண்ணு பார்ப்பினத்துக்கு எதிரான போர், இன்னொன்னு இந்து மதத்துக்கு எதிரான போர். இது எங்கேயுமே அவர் என்னன்னா டைலூட் ஆகவே இல்லை. கடைசி வரைக்கும் வந்து பார்ப்பினத்துக்கு எதிரான மிக தீவிரமான வெளிப்படையான ஒரு எதிர்ப்பை கடைசி வரைக்கும் அவர் செஞ்சுட்டே இருந்தார். அந்த இந்து மதத்துக்கு எதிராகவும் கடைசியா வந்து இந்து மதத்திலிருந்து நான் வெளியேறுவேன், நான் வந்து சாவரப்ப இந்துவா சாக மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ பண்பாட்டு அளவுல ஒரு மாற்றத்தை நிகழ்த்தணும்னு சொல்லிட்டு மிக துடியா இருந்தவர். நம்ம வந்து பிளாக் இந்த ஹிஸ்டரி மந்த்தை வந்து அவங்க கொண்டாடுறப்போ பிளாக்ஸ் உடைய அவங்களுடைய அவங்க என்ன விரும்புறாங்க, அவங்க எதை அடையாளப்படுத்த நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறது படிக்கிறப்போ அவங்க வந்து சில பேருக்கு சில காம்ப்ரமைஸ் இருந்தது. ஆனா மால்கம் எக்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவரா இருந்தார். மால்கம் எக்ஸ் வந்து கடைசி வரைக்கும் வந்து ஈவிரக்கமற்ற ஒரு எதிர்ப்பை வந்து வெள்ளையர்கள் மேல வந்து வச்சிருக்காரு. அதான் சொல்றாரு, நீ என்னை வந்து பாராட்டுவதன் மூலமாக இல்ல என்னுடைய கலருக்கு என்னுடைய என்னோட ரேசிசம் நான் வந்து அது பாதிக்கப்படுறேன் அப்படின்றதுக்காக நீங்க கவலைப்படுறதன் மூலமாக நான் உன்னை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாரு. ஏன்னா இத்தனை வருஷம் என்ன நீ நீ வந்து என்னை அடிமைப்படுத்திருக்கிற, என்னை சுரண்டி இருக்கிற, அது சுரண்டிருக்கப்ப வந்து நான் உன்னை வந்து உடனே அக்னாலேஜ் பண்ணி என் பக்கத்துல வந்து உன்னை பாராட்டணும்னு சொல்லிட்டு நீ எதிர்பார்க்காதுன்னு சொல்றாரு. அப்ப எதிர்பார்க்காத அளவுக்கு நீ என்ன நீ என்ன நீ வந்து என் பக்கத்துல நிக்கிறது என்னோட கடமைன்னு சொல்றாரு. அதுக்காக நான் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி எந்த காலகட்டத்திலும் நீ உன்னை வந்து நான் ஏத்துக்கவே மாட்டேன்னு சொன்னவர் தான் மால்கம் எக்ஸ். அதே போலதான் பாபா சாஹேப் அம்பேத்கர் எந்த காலகட்டத்திலும் பார்ப்பனத்தையும் பார்ப்பனை ஏற்றுக்கொண்டதே கிடையாது. அவருக்கு மேல மிக தீவிரமாக வந்து பார்ப்பனத்தை தீவிரமாக எதிர்த்தவர். ஏன்னா ஆஹ் அதுக்குதான் அவர் சொல்றாரு, இந்திய வரலாறு என்பது பார்ப்பனியத்துக்கும் பௌத்தத்துக்குமான வரலாறுன்னு சொல்றாரு. அப்ப பௌத்தத்துடைய ஒரு தொடர்பை ஒரு நீச்சை பார்ப்பனத்துக்கு எதிராக அவர் ஸ்டேஜ் பண்றதுல வந்து மிக முக்கியமா இருக்கார். சோ இந்த விஷயத்தை நம்ம வந்து சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வரலாற்றின் அடிப்படையில இந்த நிலங்களை வந்து வந்து பாக்குறப்போ நம்ம ஏன் வந்து ஊரு காலனியா பிரிஞ்சிருக்கிறோம், ஏன் ஊர்ல இத்தனை சாதிகள் இருக்குது, ஏன் காலனியில இத்தனை சாதிகள் வந்து இருக்குது, இப்ப ஊருக்கும் காலனிக்கும் என்னதான் பிரச்சனை, ஏன் வந்து ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க ஜாதி உருவாச்சுன்னு வந்து சொல்றாங்க. அப்ப ஆங்கிலேயர் வரத்துக்கு முன்னாடி இவங்க எல்லாரும் எப்படி இருந்தாங்க, அப்ப மன்னராட்சி முறை இருக்கிறப்ப ஜாதி இல்லாம இருந்தது, பார்ப்பனர்கள் வந்து ஊக்குவிச்சு நிலங்களை ஏன் வந்து கொடுத்திருக்காங்க, அப்ப இங்கிருந்த வந்து கீழ்மைப்பட்ட சாதிகள்னு சொல்றவங்களுடைய நிலைமை என்னவா இருந்தது, அப்பத்துல இருந்தே இருந்ததுன்னா ஏன் இப்போ வரைக்கும் அது கண்டினியூ ஆகுது? பல கேள்விகள் இருக்கு. அப்ப கண்டினியூ ஆகிறப்ப இன்னைக்கு வரைக்கும் வந்து ஏன் வந்து காலனிகள் இருக்கு, ஏன் ஊர் இருக்கு, அப்ப ஊருடைய அமைப்பு முறை என்னவா இருக்கு, காலனியோட அமைப்பு முறை என்னவா இருக்கு, ஊர்ல இருக்கிற ஜாதிகளோட எண்ணிக்கை என்னவா இருக்கு, ஊர்ல இருக்கிற தொழில்கள் அடிப்படையில ஜாதிகள் பலவா பிரிஞ்சிருந்தாலும் ஏன் ஒன்னா இருக்கிறாங்க, ஏன் காலனியில இருக்கிறவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில அவங்களுடைய அந்த தொழில் அடிப்படையில அவங்க பிரிஞ்சு எல்லாமே ஏன் ஒரு ஜாதியா இருக்கிறாங்க அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கு பதில் நம்ம வந்து எப்ப தேட போறோம்? இது வந்து நிறைய பேர் வந்து இதுக்கான பதில வந்து தேடி இருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம நான் தங்கலானுக்காக வந்து ஆய்வு செய்யறப்போ அந்த ஆய்வாளர் பேர் என்ன பண்றாங்க வந்து நம்ம அந்த பிரிட்டிஷ் ஆய்வாளர் நம்ம ஒரு புரியல. இல்லடா இல்லடா ஒரு ஒரு பண்பாட்டு ஆய்வு அது. இப்போ பார்ப்பனர்கள் வந்து பறையர் குடியிருப்புகளை நுழைஞ்சதுனால பறையர்கள் வந்து பார்ப்பனை பிடிச்சி அடிச்சு அவங்க மேல வந்து சாணிப்பால் ஊத்தி துரத்துன ஒரு வரலாறு, ஒரு இன்சிடென்ட்டை வந்து அவர் வந்து எழுதியிருப்பாரு. அவரு ஆஹ் ஹெக்கர் ஹெக்கர் அவர் வந்து எழுதியிருப்பார். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்போ பார்ப்பனர்கள் பறையர் குடியிருப்புல உள்ள நுழையிறது அன்னைக்கு வந்து ஏன் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பா இருந்தது? அப்படி எதிர்ப்பா இருக்கிறப்ப இன்னைக்கு வந்து பார்ப்பனர்களை அழைத்து நம்ம வந்து நம்முடைய திருமண சடங்குகள்ல முன்னால உட்கார வச்சு அவருக்கு தாலி எடுத்து கொடுத்து கட்டுற அளவுக்கு வந்து இது எப்படி மாறுச்சு? சோ இந்த வரலாறை நம்ம வந்து யோசிக்கிறப்ப வந்து பெரிய முரண் இருக்கு. அப்ப அதுக்கு ஆங்கிலேயர்கள் வருவது, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்த தீவிரத்தன்மை எங்க வந்து உடைஞ்சு போயிருக்கு? அப்ப நவீன கால இந்தியா எதை வந்து உடைச்சி எதை வந்து எல்லாரையும் ஒண்ணு சேர்த்திருக்கு? அப்போ ஏன் வந்து காலனி வந்து தொடர்ந்து வெளியிலே இருந்திருக்கு? ஏன் வந்து பிடிவாதமா இருந்திருக்காங்க? ஏன் வன்முறை நோக்கி அவர்கள் நகரவே இல்லை? ஏன் இவ்வளவு ஜனத்தொகை இருக்கு? கிட்டத்தட்ட வந்து இந்தியாவுல வந்து முப்பது சதவீதம் வந்து தலித்துகள் இருக்கிறாங்க. அப்ப முப்பது சதவீதம் தலித்துகள் ஏன் சண்டை போடல? அப்ப அசோகர் வந்து வன்முறை வேணாம்னு சொன்னதுக்கும் தலித்துகளுக்கும் என்ன ஒரு உறவு இருக்கு? அப்ப புத்தர் வந்து வன்முறை விரும்பாததுக்கும் தலித்துகளுக்கும் என்ன விருப்பம் இருக்கு? புத்தர் வந்து வன்முறை வேணாம்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த நீர் பங்கடியில வந்து நம்ம வந்து சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் துறவரம் மேற்கொண்டு அவர் போறாரு. அப்போ அப்போ அந்த வன்முறையை கைவிட்டவர்களுக்கும் தலித்துகளுக்கும் என்ன உறவு இருக்கு? தலித்துகளால சண்டை போட முடியாதா? இத்தனை எண்ணிக்கையில் இருக்கிற தலித்துகள் ஏன் வந்து வன்முறையை முக்கியமான ஆயுதமா எடுக்கல? அப்ப இவ்வளவு ஊரா இருக்கிற ஒரு ஊருக்குள்ள ஏன் தலித்துகள் போய் சேரல? அப்ப தலி ஊரு ஊரு சமூக அமைப்புன்னு இருக்குல்ல, அவங்க கும்பிடாத சாமி ஏன் வந்து இவங்களுக்கு வேற சாமி இருந்திருக்கு? அப்ப பௌத்தம் வந்து யாருக்கு முக்கியமானதா இருந்திருக்கு? விடாப்பிடியாக பௌத்தத்தை பிடிவாதமாக விடாதவர்கள் வந்து தலித்துகளாக மாறினார்கள் ஒரு வரலாறு இருக்கு. அம்பேத்கர் எழுதிய வந்து சிதந்த பிரிவினர் யார் தீண்டாமை அந்த புத்தகத்துல வந்து அவர் ஏன் வந்து இவர்களை நாகர்களா வந்து குறிப்பிடுறாரு? நிறைய கேள்விகள் இருக்கு. இதை நம்ம அடுக்கிறப்போ வந்து பாக்குறப்போ அப்போ தலித்துகள் தனியாக இருப்பது என்பது அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டது. அவர்கள் இந்த சமூக நால்வர்ண அமைப்பில் நாங்கள் உள்ள நுழைய மாட்டோம், அதுக்கு நாங்கள் எதிரானவர்கள் சொல்லிட்டு பிடிவாதமா இருந்திருக்கிறாங்க. அது ஒரு போராட்ட குணம், அது ஒரு இழிவா மாற்றப்பட்டிருக்கு. இது ஒரு வரலாற்று மோசடி தானே இது. இந்த வரலாற்று மோசடியை நம்ம எப்படி புரிஞ்சுக்க போறோம்? ஆனா நம்ம என்ன நடந்திருக்குன்னா, போர் போர்ல தோல்வியுற்றவர்கள் அப்புறம் இரக்கமா மாறி இருக்கு. ஆனா போரில் தோல்வியுற்றாலும் பிடிவாதமாக எதிர்த்து சண்டை போட்டவர்களா நம்மளை மாற்றல, தலித்துகளை மாற்றல. ஒரு போர்ல பிடிவாதமா இத்தனை நூற்றாண்டு காலமும் இன்னைக்கு வரைக்கும் வந்து தலித்துகள் வந்து ஒரு ஒரு சமூக உறவில் வந்து இல்லாம, ஊர் என்ற பொது அமைப்பில் இல்லாம கால் என்ற ஒரு அமைப்புல இருக்கிறதுக்கான ஒரு நியாயமான காரியத்தை இருட்டடிப்பு செஞ்சிருக்காங்க. சோ இந்த கா இந்த காரணத்தை நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறது? இப்ப இந்த காரணத்தை புரிந்து கொள்வதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். சோ நாம இழிவானவர்கள் கிடையாது. நாம ஒரு கொள்கைக்காக அந்த தீவிர தன்மையோடு இத்தனை நூற்றாண்டு ஆண்டுகளுக்கு ஆனவர்கள் இத்தனை பேர் கொல்லப்பட்ட பின்பு, ஆயிரம் நண்பன்கள் கொல்லப்பட்ட பிறகும் நாங்கள் எங்களுடைய கொள்கையை பிடிவாதமாக பிடித்துக் கொண்டிருப்பதால் நாங்கள் இன்னும் காலனியில் இருக்கிறோம். அது ரொம்ப முக்கியமானது.
இந்த மாற்று சிந்தனை உரையாடலை நம்ம எப்ப தொடங்க போறோம்? அதுதான் அந்த தலித் ஹிஸ்டரி மந்தோட மிக முக்கியமான நோக்கம், மாற்று சிந்தனை. சோ என்ன நடந்திருக்கு இங்க அப்படின்னா, இரக்கத்தின் பேர்ல இப்ப இதுல தலித் ஹிஸ்டரி மந்த் அந்த இது நம்ம பாம்ப்லெட் அதுல ஒரு வார்த்தை இருக்கு, சம வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலி. அது என்னன்னா, இந்திய தலித் மக்கள் மீது அரசியல் ரீதியான கரிசனம் இருப்பவர்கள் கூட சமூக ரீதியாக விளிம்பில் இருப்பவர்கள் முன்னேற வேண்டும் என்கிற அளவிலேயே தலித்துகளை அணுகிறார்கள். இது வந்து இரக்கம். இந்த இரக்கத்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் அறவே எதிர்த்தார். இந்த இரக்கத்தை அவர் ஒருபோதும் விரும்பவே இல்லை. நீ என் மேல இரக்கமே படாதன்றாரு. நான் பாதிக்கப்பட்டதுக்கு யார் காரணம்? நீ தான் காரணம். அவர் குற்றம் சுமத்துறாரு. இவன் என்ன பண்றான்னா, ஐயோ பாவம், இவங்க இவ்வளவு நாள் இவங்க வெளியே கஷ்டப்பட்டு இருக்காங்களே, ஐயோ பாவம், இவர்கள் தீண்டப்படாதவர்களாக இருக்கிறார்களே, ஐயோ பாவம், நீங்கள் உள்ள வாங்க, ஐயோ பாவம், நாங்கள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் தரோம், ஐயோ நீங்க வந்து இப்படி வந்தாலும் இது வரைக்கும் வாங்க, ஐயோ பாவம், நீங்க வந்து இப்படி வந்து போங்க. இப்படி இது வந்து யாரோட மனநிலை? இந்த மனநிலையை நம்ம என்ன பண்றோம்னா, இதை வந்து பொது மையத்துல வரப்போ இது ஒரு புரட்சிகர மனப்பான்மையா மாறுது. இது புரட்சிகர மனப்பான்மையே கிடையாது, இது ஒரு இறுக்க மனப்பான்மை. இது இந்த புரட்சிகர மனப்பான்மைனா என்ன இருக்குன்னா, முதல்ல அந்த நிலத்தை வந்து நீங்க உடைச்சிருக்கணும், ஊரு காலனின்ற அமைப்பை உடைச்சி ஒன்னா மாத்திருக்கணும். ஏன் இன்னைக்கு வரைக்கும் மாறல? ஏன் அதை மாற்ற யாருமே முயற்சிக்கவே இல்லை? ரொம்ப முக்கியமான கேள்வி. ரொம்ப சாதாரணமா நம்ம வந்து எல்லாருமே நம்ம கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, உங்களுடைய லாங்குவேஜ் இப்படி இருக்கு, நீங்க அப்படி தனித்து நின்று பேசக்கூடாது, உங்களுடைய அடையாளம் என்பது ஐடென்டி பாலிடிக்ஸா மாறுது, நீங்க ஒரு பொது சமூகத்திலிருந்து உங்களை வந்து தனித்து வைத்து கொள்வீர்கள். நான் நூற்றாண்டு காலமா அப்படிதான் இருக்கிறேன்னு நான் சொல்றேன். நானு இது நூற்றாண்டு கால குரல். இது இந்த குரலை நீ வந்து தொடர்ந்து இப்படி பேசி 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 பேசிதான் நீ தனியா இருக்காத, நீ பொதுல வந்து உரிமை கொள்ளு, நீ தனியா இருக்காத பொது சாமிகளை வந்து நீ உரிமை கொள்ளு, நீ தனியா இருக்காத பொது கோயிலுக்குள்ள நீ உள்ளவா, நீ தனியா இருக்காத பொதுல வந்து சேர்ந்துக்க. பொதுல பொது என்பது வர்ண சாஸ்திரத்துக்கும் பார்ப்பன தன்மைக்கும் உட்பட்டது, பார்ப்பனியம் விழுங்கியது, அந்த பொது எனக்கு வேணாம்னு நான் சொல்றேன். இது எவ்வளவு முக்கியமான ஸ்டேட்மெண்ட். அப்போ அந்த பார்ப்பனியம் விழுங்கிய பொதுவில் இருக்கிற உன்னை நான் எதிர்க்கிறேன். பேசிக்கா எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு மாடல் இருக்கு. புத்தருடைய காலகட்டத்திலிருந்து எனக்கு ஒரு மாடல் இருக்கு. புத்தர் புத்தர்களிலிருந்து தொடங்குது. நான் வன்முறையை விரும்பியே வேணாம்னு ஒதுக்கி வச்சிருக்கிறேன். எனக்கு வன்முறை வேணாம்னு நான் விரும்பியே வேணாம் ஒதுக்கி வச்சு இதுக்கு ஒரு பல ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. ஏன் வந்து தலித்துகள் வன்முறையை வேண்டாம் என்று சொன்னார்கள்? ஒரு பத்து பேர் இருக்கிற தலித் குடும்பங்களை நீங்க வந்து ஈஸியா அடிச்சிடலாம். ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற மூவாயிரம் பேர் இருக்கிற தலித்துகள் ஏன் மற்றவர்களை போல தாக்கல? ஏன் அவர்கள் போய் எல்லாரும் வந்து கொல்றதுதான், இது எதிர்த்து நிக்கிறதுதான், சண்டை போடுறதுதான் சரியான தீர்வுன்னு ஏன் அவங்க வந்து முடிவு பண்ணல? இதுதான் பண்பாடு. இந்த பண்பாட்டை தான் நம்ம வந்து வெளியே சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. இது பயம் கிடையாது, ஓகேவா? இங்க இருக்கிற இங்க இந்த இந்த சமமின்மையை சரி பண்ணுகிற வேலையை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள்.